ஏழ்மை வறுமை சிரமம் நெருக்கடி பல்வேறு விதமான சூழ்ச்சிகளில் நான் பின்னப்பட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரியான நிலைப்பாடுகளில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ எல்லாத்துக்கும் இந்த பாடம் இந்த நிகழ்ச்சி இந்த வரலாறு ஒரு பெரிய பாடமாக இருக்கிறது அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபர்காத்து அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே இன்று நான் உங்களுக்கு ஒரு அழகான வரலாற்றுச் செய்தியை சொல்லப் போகிறேன் அதன் மூலமாக இதனுடைய இறுதியில் நமக்கான ஒரு பெரிய பலமாக நமக்கு ஒரு பெரிய ஆறுதலாக சொல்லப்போனால் நம்முடைய சிரமங்கள் கஷ்ட கஷ்டத்திற்கெல்லாம் ஒரு தீர்வாக ஒரு செய்தியையும் சொல்ல போகிறேன் அந்த வரலாற்றிலிருந்து முழுமையாக காணொலியை இறுதி வரை பாருங்கள் நிறைய பலன்கள் ஒரு மிகச்சிறந்த பயன்கள் உங்களுக்கு இதன் மூலமாக கிடைக்கலாம் நபிகள் நாயகம் ரசூல் ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு வலைவசல்லம் அன்னவர்களுடைய காலத்திலே நபியிடத்திலே ஒரு சஹாபி தோழர் வருகிறார் அவருக்கு பெயர் அவுஃபிபின் மாலிக் அல் அஸ் அய் தபராணியில் இந்த செய்தி பதிவாக இருக்கிறது என்கிற நூலில் இந்த செய்தி பதிவாக இருக்கிறது வந்தவருக்கு ஒரு விதமான பதட்டம் ஒரே பதட்டத்தோடு வர்றாரு அவருடைய முகத்தில் அந்த பதட்டம் தெரியுது ஒரு பரிதவிப்பு தெரியுது எதையோ ஒரு பெரிய கஷ்டத்தில் சிக்கலில் மாற்றிருக்கிறது அவருடைய தோற்றத்திலையும் அவருடைய தழுதழுத்த குரலிலும் அது வெளிப்படுகிறது வந்தவர் நேராக நபிகள் நாயகம் செல்லதாலிய செல்லும் இடத்துல வந்து யாரும் சூழல்லா என் பிள்ளையை காணும் அப்படின்னாரு புள்ளைய காணோங்கிறது ஒரு சாதாரண செய்தி அல்ல ஒருவரி செய்தி அல்ல அதை பறிகொடுத்தவர்களுக்கு தான் அதனுடைய வழியும் வேதனையும் தெரியும் இல்லையா என் பிள்ளையை காணோம் அவர் பேர் மாலிக்கு கைதியாக பிடிச்சிட்டு போனாங்க வரல என்னாச்சோ ஏதாச்சோ தெரியல என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் கையை பெசஞ்சிட்டு நான் நின்னேன் எங்கள் மனைவி என்னுடைய மனைவி நபியிடத்தில் போய் என்னென்னு தீர்வு கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க என்று ஹசரத் அவுஃபின்னு மாலிக் லாஷ் ரதி அதியன்னு சொன்னார்கள் அது மட்டுமல்ல நாங்கள் பெரிய ஓஹோன் குடும்பத்துக்காரங்களாம் கிடையாது இன்றைக்கி சில கடத்தல்கள் நடக்கிறது பிள்ளைகளை வந்து கைப்பற்றி வச்சுக்கிறாங்க பேக்ரவுண்டை பார்த்தா அந்த பிள்ளையினுடைய தகப்பன் இருந்து அல்லது அவங்களுடைய உறவுக்காரட்டங்கள் இருந்து ஒரு பெரிய அமௌண்ட்டை லாபகமாக கைப்பற்ற வேண்டும் அவங்கள்டு மொத்தமாக அதை வந்து சுருட்டிக்கணுன்ற மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் கிட்னாப்புக்கு பின்னாடி இந்த பணம் அல்லது காசு அல்லது ஒரு குறிப்பிட்ட சொத்துக்களை மொத்தமாக வாரிய வாரி சுட்டிக்கொள்வது இந்த மாதிரியான சிந்தனைலாம் இருக்குது அந்த மாதிரியான பேக்ரவுண்டும் கிடையாது ரொம்ப நாங்கள் ஏழைகள் சொல்லப்போனால் அன்றன்றைக்கு சாப்பிடுவதற்கு தேவையானது எங்களுக்கு கிடையாது இப்படி இருக்கிற சூழல்ல என் பிள்ளையும் நான் மிஸ் பண்ணிட்டேன் எனக்கு பொருளாதாரத்துலேயும் பெரிய பாதிப்பு வறுமை ஏழ்மை இதெல்லாம் என்னை போட்டு அழுத்துது என்ன பண்ணுறதுன்னு கேட்டாங்க அப்புறம் ரசூலுல்லாய் சல்லல்லா அலி செல்லம் அவர்கள் யதார்த்தமாக இந்த மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட் போச்சுன்னா நம்ம எப்படி யோசிச்சிருப்போம் நாலு பேர் அவட்டா நீ அங்கே போய் தடப்பா நீ இங்கே போய் தடப்பா நீங்கள் எதுக்கும் ஒரு தடவை நீ அந்த இடத்துல போய் பார்த்துடுவாங்க என்றெல்லாம் நாம் யோசித்திருக்கலாம் அதுவெல்லாம் உள்ளபடியே நியாயம்தான் நான் அதை குறைத்து பேசவில்லை மதிப்பிடவில்லை ரசூல் ரசூலுல்லாய் செல்லல்லா அலி செல்லம் அங்கே முதல்ல ரெண்டு விஷயத்தை சொல்லி கொடுத்தாங்க முதல்ல ஆன்மீக பயிற்சி கொடுக்குறாங்க அதை கொடுத்துட்டு அதற்கு பின்னால் நாம் முயற்சிப்போம் அதற்கான அந்த தேடலில் இறங்குவோம் நிச்சயம் அல்லாஹ் வழிகாட்டுவான் என்று கற்றுக் கொடுத்தார்கள் முதல்ல சொன்னாங்க இத்தக் இல்லா வஸ்பீர் இது ஒரு சோதனை இது உனக்கு இறைவன் புறத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நெருக்கடி முதல்ல இந்த விஷயத்தில் அல்லாஹுவை பயந்து கொள் தக்குவாவோடு இருங்கள் அல்லாஹ்விடத்திலே பொறுமையோடு எதையும் நீங்கள் எதிர்பாருங்கள் நிச்சயமாக பொறுமையாளர்களுடன் அல்லாஹ் இருக்கிறான் என்று சொல்லிட்டு சொன்னாங்க லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அதீம் ஒரு அற்புதமான பல நபிமார்கள் சொன்ன ஒரு ஜிகர் ஒற்றை வரிதானது எல்லாருக்குமே மனப்பாடமாக இருக்கும் பலருக்கு மனப்பாடமாக இல்லாதவர்கள் கூட மனனம் செய்வதற்கு ரொம்பவும் இலகுவானது லா ஹவுல வலா குவத்தை இல்லா பில்லாஹில் அலியுல் அதீம் சொன்னாங்க சல்லா அலி சொல்லம் இதை நீங்கள் ஓதுங்க அல்லாவிடத்தில் நீங்கள் பொறுமையோடு இருந்து பிரார்த்தியுங்கள் அல்லாவை பயந்துக்குங்க நிச்சயமாக அல்லா உங்கள் பிள்ளையை என்ன செய்ய மாட்டான் உங்களை விட்டு பிரிச்சிட மாட்டான் கொண்டு வந்து சேர்த்துருவான் உங்கள் நீங்கள் இழந்தது உங்களுக்கு கிடைக்கும் அது மட்டும் இல்லை ஏழ்மையை சொல்லியிருக்கீங்க வறுமையில் கடந்து வாடுறேன்னு சொல்லியிருக்கீங்க நான் சொன்ன மேலே சொன்ன அந்த மூணு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணணும் தக்குவாவோடு இப்போ ஒன்று இருக்க வேண்டும் தக்குவா என்றால் இழப்பின் சமயத்தில் அல்லது வந்து ஏதாவது கஷ்ட சமயத்தில் மட்டும் அப்படி கூலி குறுகி அப்படி முகத்தெல்லாம் ஒரு மாதிரி வச்சுட்டு ரெண்டு சொட்டு கண்ணீரை விட்டு அழுதுட்டு அந்த நில கடந்த பின்னாடி சாதாரணமாக மாறுறது இல்லை தக்குவா எல்லா நேரத்திலும் கஷ்டம் சந்தோஷம் மகிழ்ச்சி துக்கம் எல்லா நேரத்திலும் என்னை ரப்பு பார்த்துக்கிட்டு இருக்கிறான்ற உணர்வோடு அவனுக்கு பயந்த ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு பெயர் தக்குவா அந்த நிலையை நீங்கள் மேற்கொள்ளணும் ரெண்டாவது உங்களுக்கு வரக்கூடிய சோதனை நீங்கள் பொறுமையாக இருக்கணும் மூணாவது லாகர்லா கூவத்தை இல்லா பில்லாகில் அழிகிறதையும் இதை நிறைவாக சொல்லணும் அல்லாஹ் உங்களுக்கு நீங்கள் இழந்ததையும் கொடுப்பான் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடியதும் கொடுப்பான் ரெண்டு சொன்னாங்க ரசூல்லாம் நீங்கள் என்ன இழந்துருக்கீங்க உங்கள் பிள்ளை இறந்துட்டீங்க இழந்துடுங்க அதையும் கொடுப்பான் நீங்கள் வறுமை என்ற முறையிட்டீங்க கஷ்டமாக படுற கஷ்டப்படுற ஏழ்மையில் இருக்கேன்னு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய செல்வத்தையும் அல்லா தருவான் அப்படின்னு சொன்னாங்க சொன்னாங்க போனாங்க இந்த விஷயத்தை மனைவிட்டை போய் அவுஃபுபின் மாலிக் ரசி சொன்னாங்க ரசூல் சொன்னாங்களா கண்டிப்பாக நம்ம செய்வோம் அப்படின்னு அந்த அம்மாவும் சேர்ந்து உட்காந்து அன்னைக்கு அல்லாஹு பொறுமையோடு பொறுமையோடு மண்டாடினார்கள் இந்த களிமாவை பில்லாஹில் இல்லாபில்லாகில் அழியுள்ளதுமை அவர்கள் இரவெல்லாம் அல்லாஹுவை முன்வைத்து ஓதிக்கொண்டிருந்தார்கள் மனிதர்கள் செய்ய இந்த வார்த்தையை நல்லா கவனிங்க மனிதர்கள் செய்யக்கூடிய முயற்சிகளை விட அல்லாகுவிடத்தில் ஒப்படைத்த பொழுது அங்கிருந்து கிடைக்கக்கூடிய பலன் மகத்தானது ராத்திரியெல்லாம் தேடி இருந்தால் கூட கிடைக்க முடியாத ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டிருக்கலாம் ஆனால் நபியின் வார்த்தையின் மீது நம்பிக்கையோடு அல்லாஹுவின் சன்னிதானத்தில் இதை மொத்தமாக கொட்டிய பொழுது அல்லாஹ் கொடுத்த வெகுமதி என்னன்னு பாருங்க ஓதிட்டே இருக்காங்க அதிகாலையினுடைய சமயம் கதவு வேக வேகமாக தட்டப்படுது போய் தகப்பனார் அவுஃபின் மாலிக் போய் கதவை திறந்தார்கள் திறந்தால் தன்னுடைய மகன் மாலிக் நிற்கிறார் அப்படி வாரி அணைத்து கட்டி பிடித்து கொண்டார் பிடிச்சிட்டு சொன்னார் எப்படி பாணி வந்த என்னை கைதியாக அடைச்சி வச்சுருந்தாங்க ஒரு கூடாரத்தில் நான் எப்பட்ரா தப்பிக்கிறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன் எல்லாரும் ராத்திரி மது குடித்துட்டு அப்படியே மயங்கி கிடந்தாங்க அந்த நேரம் பார்த்து நான் எப்படியோ என்னுடைய கையில் மாட்டியிருந்த விலங்கையெல்லாம் அவிழ்த்துட்டு நான் ஒடியே வந்துட்டேன் வர்ற சமயத்தில் ரெண்டு ஆச்சரியமாக பார்த்தேன் ஒன்று நான் அங்கிருந்து வந்த தூரம் எப்படி இருந்துச்சுன்னா பயங்கரமான தூரம் அது பல நூறு மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய இடம் அங்கிருந்து எப்படிப்பா இவ்வளோ சீக்கிரமாக வந்தேன்னு கேட்டார் வாப்பா இல்லை நான் என்னையை வரும் பொழுது எப்படி உணர்ந்தேன்னா ஆகாயத்தில் என்னை அப்படியே வேகமாக கடத்தி கொண்டு வர்றது மாதிரி ஒரு கடுமையான வேகத்தில் ஆகாயத்தில் பலர் பறந்தால் எப்படி வருவோம் அப்படியான வேகத்தில் என்னை யாரோ அப்படியே கடத்தி கொண்டு போன்று உணர்ந்தேன் ஒன்று ரெண்டாவது நான் கிளம்புனேன் எனக்கு பின்னாடியே இந்த இந்த ஆட்டு மந்தைகள் அப்படியே எனக்கு பின்னாடியே வந்துடுச்சுங்க வரலாற்றில் எழுதுகிறார்கள் எத்தனை ஆடுகள் வந்தது என்றால் நான்காயிரம் ஆடுகள் வந்ததாம் நான்காயிரம் ஆடுகள் அப்போ ஔஸுமின் மாளிகா சேரி வர வரைய சந்தோஷம் அல்லந்திரலா வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லலை நேரம் ரசூல்லாட்டை போனாங்க போன பின்னாடி இந்த விஷயத்தெல்லாம் சொன்னாங்க யாரை சொல்ல நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மூணையும் ஃபாலோ பண்ணோம் அல்லா என் பிள்ளைய கொண்டு வந்து சேர்த்துட்டான் இப்போ உங்கள்கிட்ட நாங்கள் வேணி நிற்கிறது இவர் கூட இவ்வளோ ஆடு வந்திருக்குதா நாலாயிரம் ஆடு வந்திருக்குது என்ன பண்ணுறதுன்னு கேட்டாங்க இப்போ சல்லல்லா அலிஸ்லாம் அப்போ தான் சொன்னாங்க உங்கள் விஷயத்தில் தான் அல்லாஹ் வசனத்தை இறக்கினான் எவ்வளவு புல்லரிக்கக்கூடிய நிகழ்ச்சி என்று பாருங்கள் எவ்வளவு அழகான பாடங்களை சஹாபாக்களின் வாழ்க்கை நமக்கு தருகிறது அந்த மாதிரியான சஹாபாக்களின் வாழ்வையும் நேசித்து படித்து அதை உள்வாங்கிக் கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் அதை செயல்படுத்தும் பொழுது நாமும் இந்த மாதிரியான நிலையை அடையலாம் பெருமக்களே பாருங்க ரசுல்லா சொன்னாங்க உங்கள் தான் அல்லாஹ் ஒரு வசனத்தை இறங்கியிருக்கான் யார் அல்லாஹுவை பயந்து இறை பக்தியோடு வாடுகிறார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு அறியாத புறத்திலிருந்து உருவ உணவை கொண்டு வந்து சேர்ப்பான் ரிசுக்கை கொண்டு வந்து சேர்ப்பான் இந்த ரிசுக்கு உங்களுக்கு அல்லாவுடைய புறத்துல கிடச்சிருக்கு தாராளமாக நீங்கள் இதை அனுபவிக்கலாம் உண்ணலாம் நீங்கள் பயன்படுத்தலாம் தாராளமாக எடுத்துப்போங்க என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ரசூல் அபாயி சல்லா அலிஸ்லம் சந்தோஷத்தோடு பிள்ளையையும் அந்த ஆடுகளையும் அவர் வீட்டுக்கு அழைத்து வந்தார் கூட்டி வந்தார் அதற்கு பிறகு அவருடைய வாழ்க்கை திறமை மாறியது இந்த நிகழ்ச்சி ஒரு உணர்வுபூர்வமான நிகழ்ச்சி இது இந்த நிகழ்ச்சியில் நிறைய பாடம் நமக்கு இருக்குது முக்கியமான பாடம் மூன்றை கொண்டு பெரிய சாதனையை நம்மால் படைக்க முடியும் இல்லை ஏழ்மை வறுமை சிரமம் நெருக்கடி பல்வேறு விதமான சூழ்ச்சிகளில் நான் பின்னப்பட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரியான நிலைப்பாடுகளில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ எல்லாத்துக்கும் இந்த பாடம் இந்த நிகழ்ச்சி இந்த இந்த வரலாறு ஒரு பெரிய பாடமாக இருக்கிறது மூணு விஷயம் எப்பொழுதும் நம் வாழ்க்கையில் நிலைவ நிறையா நிறைவாக இருக்கட்டும் இறைவனை பயந்து வாழுதல் நான் சொல்லிவிட்டேன் இறைவனை பயப்படுவது என்பது நமக்கு சோதனை வர்ற சமயத்தில் கஷ்டம் வர்ற சமயத்தில் மட்டும் அல்லாஹ் அல்லா அல்லான்னு சொல்கிறது அல்ல எல்லா நேரத்துலையும் அல்லா இருக்கான்ற உணர்வோடு வாழ்கிறது ரெண்டாவது ஏற்படுகிற சோதனையில் பொறுமையாக இருப்பது மூன்றாவது லாகோலோட அக் இல்லா இல்லாபில்லாவே அதிகமாக நம்முடைய வாழ்க்கையில் சொல்லிக் கொள்வது அல்லாஹ் சிறந்த பலனை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்கியல் புரிவானாக ஒசலாம் அஸ்ஸலாம் வலைக்கும்